இந்த நாட்டினுடைய நலத்திற்கும் வளத்திற்கும் ஆண்டாண்டு காலமாக இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருந்ததிய மக்களை கடந்த இடைத்தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்று கருதுகிறேன், கடந்த இடைத்தேர்தலில் இங்கே வாக்கு வாங்க வந்த நாதாரி சீமான் என்ன தெரியுமா சொன்னாரா? அண்டை மாநிலத்தில் இருந்து இவர்கள் தீவளிக்க வரவழைக்கப்பட்டவர்கள், தூய்மைப்பணி செய்வதற்காக இங்கே வரவழைக்கப்பட்டவர்கள் என்று ஒருவன் பேசிக்கொண்டு ஈரோட்டை தாண்டி இருக்க முடியுமா? சாது மிரண்டால் காடு கொள்ளாது, சக்கிலியன் திருந்தால் இந்த நாடு தாங்காது என்பதை நாம் அவனுக்கு உணர்த்தி இருக்க வேண்டாமா? நம்மை இழிவு செய்ததோடு மட்டுமல்ல நிறுத்திக் கொள்ளாமல் இந்த நாட்டை சமூக நீதி தமிழ்நாடாக மாற்றிய சமத்துவ சமூகமாக இந்த தமிழ்நாட்டை பக்குவப்படுத்திய ஈரோட்டில் பிறந்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை தொடர்ந்து இழிவு செய்து கொண்டிருக்கிறார். நம்மை தீண்ட தகாதவராக கருதி கொண்டிருக்கிறார். அவனை எல்லாம் இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அம்பலப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரு அரசியல் ரீதியாக அணிதிரள வேண்டும். அது நமக்கு பாதுகாப்பு கேடயமாக, பாதுகாப்பு அரணாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இருக்கிறது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அவர்களான அருந்ததியர் சொந்தங்களே, இந்த பகுதியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இயக்கங்கள், ஆதரவு இயக்கங்கள் உடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த நேரத்தில் திராவிட தமிழர் கட்சியினுடைய சார்பில் இந்த நெஞ்சார்ந்த வணக்கங்களை உரித்தாக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மரியாதைக்குரிய சொந்தங்களே, இன்றைக்கு நாடு சுதந்திரம் அடைந்து ஏறத்தாழ எழுபத்தைந்து ஆண்டுகளை கடக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்து எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்த பிறகும் கூட இந்த நாட்டினுடைய தூய்மைக்காக ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் சொந்தங்கள் தான் தூய்மை பணியிலே ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் இது ஒரு சுதந்திர நாடா என்பதை நாம் பொது சமூகத்தை நோக்கி ஒரு கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறார். இந்த ஊரே உறங்கிக் கொண்டிருக்கிற வேளையிலே அதிகாலையில நான்கு ஐந்து மணிக்கு ஈரோடு மாநகராட்சி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மாநகராட்சியை, தமிழ்நாட்டை சுத்தப்படுத்துவதற்கு எனது அருந்ததியர் சொந்தங்கள் தேவைப்படுகிறார்கள் என்று சொன்னால் இவர்களை இந்த சமூகத்தை மாற்றியமைப்பதற்கான ஒரு தத்துவார்த்த இயக்கத்தை, கோட்பாட்டை நாம் முன்னெடுக்க வேண்டாமா? அதிகாலையிலே நான்கு ஐந்து மணிக்கு நாம் பணிக்கு சென்று விடுகிறோம். நம்முடைய குழந்தைகள் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் செல்லுகிற குழந்தைகளை யார் பாதுகாப்பது? அவர்களுக்கான கல்வியை யார் கொடுப்பது?
ஆக இந்த சமூகத்திலே கடந்த தலைமுறை படிப்பறிவில்லாத தலைமுறைகளாக மாறியிருந்தார்கள். அதையெல்லாம் எம்மை போன்ற அருந்ததியர் இயக்கங்கள், அருந்ததியர் நலனை அக்கறை கொண்ட இயக்கங்கள் முன்னெடுத்ததனுடைய விளைவு, இந்த மக்களினுடைய கோரிக்கை போராட்டமாக முன்னெடுத்ததனுடைய விளைவு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த மக்களுக்கு மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசால் வழங்கப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மக்களுக்கு மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டை உள்ளிட ஒதுக்கீட்டை வழங்கிய பிறகு தோழர் குறிப்பிட்டதை போன்ற இந்த சமூகத்திலே மலம் அள்ளி கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்தில் வருடத்திற்கு ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள், பல்லாயிரக்கணக்கான பொறியாளர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள், நீதிபதிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள், வழக்கறிஞர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அத்துணைக்கும் அடிப்படை காரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நமக்கு வழங்கிய மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு. அதோடு மட்டுமா, அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நின்ற ஆங்கிலேயனை இந்த மண்ணிலிருந்து விரட்டிய மாமன்னர் ஒண்டிவீரன் அவர்களுக்கு நெல்லையிலே மணிமண்டபத்தை அறிவித்து கட்டியமைத்த அரசு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு. இந்த நாடே வெள்ளை நிறத்தில் அடிமைப்பட்டு கிடந்தது. அப்போது இங்கிருக்கிற பெரியவர்கள் பாடினார்கள், ஊரா ஊராம் தோட்டத்திலே ஒருத்தம் போட்ட வெள்ளரிக்கா காசுக்கு ரெண்டு சொல்லி விற்க சொல்லி காகிதம் போட்டா வெள்ளைக்காரன் என்கின்ற பாடியுடைய அர்த்தம் என்ன என்று தெரியுமா? நம்மை ஆண்டு கொண்டிருந்த வெள்ளையன் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். நம்மை ஆண்டு கொண்டிருந்த வெள்ளை ஏகாதிபத்தியம் இந்த மக்களை அடிமைப்படுத்தி வைத்தது. இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகளாக இருக்கிற இந்த மக்கள் யாருக்கும் அடிமையில்லை என்று சொல்லி அந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தை துரத்தி அடித்து வெள்ளை ஆங்கிலேய அரசு குவிக்கப்பட்டிருந்த அந்த ஆயுத கிடங்கிலே தன்னுடைய உடம்பிலே நெய்யை ஊற்றிக்கொண்டு தீயை பற்றி வைத்துக் கொண்டு அந்த வெள்ளை ஆயுத கிடங்கை தகர்த்தெறிந்தவர் யார் என்று தெரியுமா? இன்றைக்கு அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த முன்னோடியான முப்பாட்டி குயிலி அவர்கள். குயிலுடைய வாரிசு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதுமே பரவி கிடக்கிறார்கள். இவர்களுக்கான ஒரு அரசியல் அதிகாரத்தை நாம் மீட்டெடுக்க வேணாமா? எத்தனை ஆண்டு காலம் ஓட்டுகளை செலுத்துகிற வாக்கு வங்கிகளாகவே நாம் இருப்பது. ஆக நம்மை நம் சமூகத்தினுடைய கோரிக்கையை அங்கீகரிக்கின்ற அரசியல் இயக்கமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறது. அதோடு மட்டுமா, இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்திற்கு அரசியல் அமைப்பு சட்டத்தை வகுத்து கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலை இன்றைக்கு மேற்கு மண்டலத்திலே இருக்கிற பல இடங்களிலே இன்றைக்கு பொதுவெளியிலே இல்லை. அந்த கோரிக்கையை ஈரோட்டிலே பன்னீர்செல்வம் பூங்கா அருகிலே அம்பேத்கர் சிலையை அமைத்துக் கொடுத்த அரசு திமுக அரசு.
ஊர் வேறாக சேரி வேறாக பிரிந்து கிடக்கிறது. ஊரில் இருக்கிற பொது சமூகமாகவும் சேரிகளில் இருக்கிறவர்கள் பல்லர்களாக பறையர்களாக சக்கிலியர்களாக இருக்கிறார்கள். ஆக இந்த பாகுபாடு இருக்கக்கூடாது என்று கருதி முன்னாள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் பெரியார் நினைவு சமத்துவபுரங்களை அமைத்து அங்கே பாகுபாடு இல்லாத பகுதிகளாக அந்த பகுதியை மாற்றி அமைத்திருக்கிறார். இந்த நாட்டினுடைய நலத்திற்கும் வளத்திற்கும் ஆண்டாண்டு காலமாக இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருந்ததிய மக்களை கடந்த இடைத்தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்று கருதுகிறேன், கடந்த இடைத்தேர்தலில் இங்கே வாக்கு வாங்க வந்த நாதாரி சீமான் என்ன தெரியுமா சொல்லுறா? அண்டை மாநிலத்தில் இருந்து இவர்கள் பீவளிக்க வரவழைக்கப்பட்டவர்கள், தூய்மைப்படி செய்வதற்காக இங்கே வரவழைக்கப்பட்டவர்கள் என்று ஒருவன் பேசிக்கொண்டு ஈரோட்டை தாண்டி இருக்க முடியுமா? சாது மிரண்டால் காடு கொள்ளாது, சக்கிலியன் இருந்தால் இந்த நாடு தாங்காது என்பதை நாம் அவனுக்கு உணர்த்தி இருக்க வேண்டாமா? நம்மை இழிவு செய்ததோடு மட்டுமல்ல நிறுத்திக் கொள்ளாமல் இந்த நாட்டை சமூக நீதி தமிழ்நாடாக மாற்றிய சமத்துவ சமூகமாக இந்த தமிழ்நாட்டை பக்குவப்படுத்திய ஈரோட்டில் பிறந்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை தொடர்ந்து இழிவு செய்து கொண்டிருக்கிறார். நம்மை தீண்ட தகாதவர்களாக கருதி கொண்டிருக்கிறார். அவனை எல்லாம் இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அம்பலப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரு அரசியல் ரீதியாக அணிதிரள வேண்டும். அது நமக்கு பாதுகாப்பு கேடயமாக, பாதுகாப்பு அரணாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இருக்கிறது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அவருடைய கரத்தை வலுப்படுத்த வலுப்படுத்ததான் இந்த நாடு தமிழ்நாடு ஒரு சமூக நீதியினுடைய மாநிலமாக திகழ்வதற்கு அடிப்படையாக இருக்கும். இன்றைக்கு ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற மோடி வகைராக்கள், மோடி கும்பல்கள், மோடி கும்பல்களுக்கு தமிழ்நாட்டிலே ஊதுகுழலாக இருந்த எடப்பாடி அரசு நம்ம எல்லாம் கிள்ளுக்கிரையாக நினைத்து நமக்கு எந்தவித நலன்களையும் உரிமைகளையும் செய்து கொடுக்காத அரசாக இருந்தது. இன்றைக்கு தோழர் குறிப்பிட்டதை போன்று திமுக அரசிடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம். அந்த கோரிக்கைகள் பல கோரிக்கைகள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அடுத்த கோரிக்கையாக தூய்மை பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற இந்த சொந்தங்களுக்கு கான்ட்ராக்ட் முறையிலே வேலை செய்து கொண்டிருக்கின்றவர்களுடைய பணியை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை நாம் முன்வைக்கிறோம். தூய்மை பணியில் ஈடுபடுகிறவர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாம் முன்வைத்திருக்கிறோம். இன்றைக்கு இன்றைக்கு பல்வேறு மாநகராட்சியில தூய்மை பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு ஓய்வெடுப்பதற்கு ஏதாவது ஒரு அறை இருக்கிறதா? பெண்களுக்கு அந்த மாதவிடாய் காலத்திலே கூட ஒரு ஓய்வெடுக்கிறதுக்கு ஒரு அறை கிடையாது. ஆக இவர்களுக்கெல்லாம் ஒரு ஓய்வெடுக்கும் அறை வேண்டும். இவருடைய நலன்களை பாதுகாப்பதற்கு ஒரு சங்கம் வேண்டும். சங்கம் அமைப்பதற்கு உரிமை வேண்டும் என்கின்ற பல கோரிக்கைகளை இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களிடத்திலே திராவிட தமிழர் கட்சி முன்வைத்திருக்கிறது. ஆக இந்த மண்ணில் இருக்கின்ற காடாயிருந்த நாட்டை வளமாக மாற்றி அமைத்த ஒடுக்கப்பட்ட இந்த மண்ணினுடைய பூர்வக்குடி அருந்ததியர் மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், திராவிட தமிழர் கட்சியுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரை அங்கீகரித்து அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். எதிர்வருகிற ஐந்தாம் தேதி நாம் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க வேண்டிய சின்னமாக உதயசூரியன் சின்னம் இருக்கிறது. தேர்தல் முடிவு வெளிவருகிற பொழுது அண்ணன் சந்திரகுமார் அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட அத்தனை பேருமே டெபாசிட் இழந்தார்கள் என்கின்ற ஒரு வரலாற்று செய்தியை ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை நாம் முன்வைக்கிறோம். ஆக இந்த மக்களினுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், தூய்மை பணியாளருடைய மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் அங்கீகரிக்கின்ற நம்மை பாதுகாக்கின்ற அரசை நாம் வாக்களித்து அரியணையிலே ஏற்ற செய்ய வேண்டும். அதுதான் திராவிட தமிழர் கட்சி உங்கள் முன்னால் ஒரு அன்பான வேண்டுகோளை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். தேர்வு முடிவு வருகிற பொழுது உதயசூரியனுடைய தாக்கத்தால் பல பேர் இன்றைக்கு டெபாசிட்டை இழந்தார்கள். பல பேருக்கு ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் பாடம் புகட்டினார்கள். இந்த மக்களை நாம் இழிவு செய்யக்கூடாது, இழிவு செய்யக்கூடாது. எனவே பொதுவெளியிலே மன்னிப்பு கேட்கின்ற அளவிற்கு நம்மை எல்லாம் வந்தேறி என்று வசைபாடிய நாதாரிகள் இந்த மண்ணில் இந்த மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்கின்ற அளவிற்கு அண்ணன் சந்திரகுமார் அவருடைய வெற்றி அமைய வேண்டும். அதற்கு ஈரோடு கிழக்கு தொகுதி வாழ் மக்கள் அதற்கு வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும். நம்ம நமக்கு பாதுகாப்பாக இருக்கிற உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.